සමගි ජන බලවේගය පක්ෂයක් හැටියට ඕකට
ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு கட்சியாக அந்த போராட்டத்தில் பங்கேற்காது. எனினும் எமது ஆசீர்வாதமும் பங்கேற்பும் எமது அனுமதியும் கட்டாயமாக அந்த போராட்டத்துக்கு கிடைக்கும். எமது கட்சியின் சில உறுப்பினர்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள். அவ்வாறன்றி நாம் பங்கேற்கப் போவதில்லை, பொறாமைப்படுகிறோம், காலால் இழுக்கிறோம் என என்றெல்லாம் ஒன்றுமில்லை. எமது முழுமையான ஆசீர்வாதம் அந்த போராட்டத்துக்கு இருக்கிறது.
නෝ, එහෙම එකක් නෑ. අපේ ආශිර්වාදයක් තියෙනවා එතෙන්ට. මරික්කාර් මන්ත්‍රීතුමා යන්නේ නැති
பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் செல்லாமல் இருப்பாராக இருக்கும். எனினும் எமது பிரதிநிதிகள் சிலர் செல்வார்கள்.
කීප දෙනෙක් නියෝජිතයෝ කවුරු හරි යයි.
இன்று எதிர்க்கட்சிகள் 21ஆம் தேதி இந்த அரசாங்கத்தின் சர்வதிகார போக்கை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதற்காக அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது சிரிப்பாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் பார்க்கும் பொழுது JR Jayewardene அவர்கள் சர்வாதிகாரத்தனமாக நடந்து கொள்ளவில்லையா? அல்லது சந்திரிகா அம்மையார் நடக்கவில்லையா? பிரேமதாஸ் அவர்கள் நடந்து கொள்ளவில்லையா? கோட்டாபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ஏன் ரணில் விக்ரமசிங்க கூட சர்வாதிகார போக்கில் நடந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இவர்கள் தான் எல்லோரும் இப்பொழுது சேர்ந்து கொண்டு இந்த அரசாங்கத்தின் சர்வதிகார போக்குக்கு கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்த முற்படுகின்றார்கள். இந்த அரசாங்கத்திலே தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா? அல்லது ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்களா? அல்லது வேறு எந்த விதமான சர்வதிகார போக்கு தென்படுகிறதா? இல்லை. அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்குக்காக இவர்கள் இந்த கூட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது வெற்றியடைய போவதில்லை. நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்று நாடு ஒரு சுமூகமான ஒரு நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. பொருளாதார ரீதியாக ஸ்திர தன்மை அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த தருணத்திலே இப்படியான குழப்பங்களை விளைவித்து நாட்டு மக்களை திசை திருப்ப முடியும் என்று நினைக்கும் இந்த எதிர்க்கட்சியினர் ஒருபோதும் இதனை சரியான முறையிலே செய்து பிடிக்கப் போவதும் இல்லை, இது கைகூட போவதும் இல்லை என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.